சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேன் சார்.
ஆ.
இப்போ உங்கள் பேர் என்னங்க சார்?
ஹெச் பத்தவச்சலம்.
சரிங்க சார். இது என்ன ஊருங்க சார்?
கொண்டசமுத்திரம்.
சரிங்க சார். கொண்டசமுத்திரம் என்ன ஊர் பக்கத்துலங்க சார் இருக்குது?
இது சோழத்தரம் பக்கம், ஸ்ரீமுஷ்ணம் பக்கம்.
ம். சரிங்க சார், சரிங்க சார். இப்போ நீங்கள் ஃபுல்லாகவே சவுக்கு சாகுபடி தான் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
நான் ஃபுல்லாக சவுக்கு தான்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ம்.
இப்போ ஒரு எத்தனை வருஷமாக சார் சவுக்கு சாகுபடி பண்ணுறீங்க?
இது வந்து முன்னாடியே இருந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போ வந்து 3 வருஷமாக இது ஃபுல்லாக மாறிட்டோம்.
ம். சரி.
லேபர் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார், சரிங்க சார்.
இது வந்து கன்று வந்து இந்த பவுட்ரு முன்னாடி போட்டு ஓட்ட சொன்னீங்க, அது போட்டு ஓட்டணும்.
ஆ ஆ. சரிங்க சார்.
ஓட்டி அப்புறம் கன்று வந்து ட்ரேவில் நனைச்சி முதல் நாளாக நனைச்சி வச்சுட்டோம்.
இப்போ என்னங்க சார் நினச்சி வச்சிங்க?
அது தண்ணியில் மருந்தில்
இந்த கரை கரை ஓ, அந்த கரையான் வெட்டு பிரச்சனை இல்லாமல்.
கரையான் வெட்டுக்காக அதை நனைச்சிட்டு அப்புறம் மறுநாள் காணு எடுத்து அது களைக்கொல்லி மருந்து அடித்தோம்.
சரிங்க சார். ம்.
15 நாள் சின்ன அப்புறமா அந்த கன்று போட்டுது.
அதான் இப்போ வயலை
அதுலேருந்து வேறு கரையான் மருந்து ஊற்றிட்டு வரோம்.
ம். இப்போ வயலை பார்க்கும்போதே நல்லா ப்ளெயினாக இருக்குது.
ஆமாங்க, நீங்கள் களைக்கொல்லி மருந்து அடித்து 1.5 மாதம் ஆகுது.
ஆ. சரிங்க சார், சரிங்க சார்.
இன்னும் பிள்ளை வரல.
ஆ. இப்போ கன்று நடவு பண்ணி 1.5 மாதம் ஆகுது. ஆனால் இது வரைக்குமே களைகளே இல்லாமல் நல்லா கன்று வயலை பார்த்தாலும் நல்லா ப்ளெயினாக இருக்குது.
களையே கிடையாது. ஆமாம்,
நீங்கள் வயலில் பார்த்தோன்னா இந்த வேர் கரையான் பிரச்சனை, வேர் அழுகல் பிரச்சனை அப்படின்னு நிறையா வந்துகிட்டு இருக்குது.
அதான் இல்லைங்க, அதான் இது அது முன்னாடி வந்தது.
நம்ம வயலில் எப்படிங்க சார் அந்த பிரச்சனையே இல்லாமல்? ஆ.
இப்போ இதுக்கு வந்து இந்த பவுட்ரு போட்டு ஓட்டிட்டு அந்த வேறு கரையான முதல் நாளாக கண்ணை நனைச்சி வச்சிருந்து போட்டோம்.
சரிங்க சார்.
மறுபடியும் வேறு கரையான் மருந்து வாங்கி வந்து போட்டது.
Okay okay.
அதனால இதில் அந்த பாதிப்பே வரல.
இப்போ வேர் கரையான் மருந்துனா நீங்கள் இப்போ ஒரு டைம் மட்டும் பயன்படுத்துவீங்களா? எத்தனை நாளைக்கு ஒரு டைம் சார் பயன்படுத்துவீங்க?
அது வந்து மாதம் ஒரு வாட்டி போட்டிருக்கேன் இதுக்கு.
மாதத்துக்கு ஒரு டைம் வேர் கரையான் மருந்து.
ஆமாம், இது 50 நாள் ஆகுது.
ம்.
இப்போ ரெண்டாவது போட போகிறேன்.
சரிங்க சார். இது வரைக்கும் ரெண்டாவது டைம் வேர் கரையான் மருந்து மட்டும்தான் ஊற்றுறீங்க.
ம். ஆமாம், போட்டிருக்கேன்.
சரிங்க சார். இதோட வளர்ச்சிக்காக என்னென்னலாம் சார் பயன்படுத்துறீங்க நீங்கள்?
இந்த வளர்ச்சிக்கு அதான் இந்த டானிக்கு, வேர்க்கரையான் மருந்து, அந்த பவுட்ரு, அது மூணையும் கலந்து ஊற்றிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால கண்ணு பழுதே வரல.
ஓகே ஓகேங்க சார். இப்போ வேறு என்னென்னலாம் சார் ஃபாலோ பண்ணிருக்கீங்க இதில்? இப்போ மண் அணைச்சிருக்கீங்களா கண்ணுக்குன்னு?
ஆமாம், அது அப்படியே களைகட்டால மண் அணைச்சிருக்கோம்.
இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே மண் அணைச்சி விட்டுறீங்க.
ஒரு மாதம் சென்னை அணைச்சிது கண்ணு போட்டு.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். ஆ.
ம்.
இப்போ உங்களுக்கு இந்த வயலில் அதிகபட்சமாக எவ்வளோ சார் செலவு பண்ணியிருப்பீங்க? இப்போ நீங்கள் முன்னாடி நார்மலாக நீங்கள் களை வெட்டி அதிகமாக வந்து செலவு பண்ணிட்டு இருப்பீங்க.
இது எவ்வளோ செலவாகி போச்சுங்க.
ம்.
ஜனங்களை வச்சு களை வெட்டி அவங்க வந்தால் 9 மணிக்கு வராங்க, 10 மணிக்கு டீ வடை கேட்குறாங்க.
ஆ ஆ. சரிங்க சார்.
இதில் வந்து ஒரு வாட்டி மருந்து அடித்தா அது 10 ரூபாயோ என்னமோ வந்தது 3 ஏக்கருக்கும்.
சரிங்க சார்.
அது வந்து ஒரு வாட்டி களை எடுத்தோம்னால 7 ரூபா வருது.
ஒரு நட களை வெட்டினாலே 7,000 ஆகிடும்.
7000 வந்துடுது.
இந்த 1.5 மாதத்துக்குள்ளே எத்தனை களைகள் சார் வெட்டிருப்பீங்க?
அது 4 களை வரும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
தண்ணி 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 தான் முளைச்சிக்கிட்டே இருக்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து இப்போ சுத்தமாகவே அரெஸ்ட் ஆகி போச்சு.
களைகளும் அரெஸ்ட் ஆயிடுச்சு இப்போ.
ஆமாம், அதான் இந்த லேபர் காசெல்லாம் வந்து இந்த டானிக்கு இந்த பவுடரெல்லாம் போட்டு கன்று நல்லா குரோத்து நல்லா வருது.
ம்
நீ அதுவும் இந்த யூடியூப்பில் பார்த்து தான் நானே அங்கே சுற்றுலா அக்ரிக்கு வந்தேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
உங்ககிட்ட வந்ததுனால இப்போ எனக்கு எவ்வளோ செலவு கம்மி. இப்போ இந்த ஆளு கொடுக்குற காசுல இந்த மருந்தெல்லாம் வாங்கி ஊற்றிக்கிட்டேன்.
ம். சரிங்க சார், சரிங்க.
களைக்கொல்லி மருந்து, இந்த டானிக்கு இதெல்லாம் வாங்கி ஊற்றிக்கிட்டேன். ஆனால் இப்போ பிரச்சனை டென்ஷன் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். ம்.
அதனால் எதாக இருந்தாலும் சுசிலா அக்ரி இது பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணி பண்ணோம்னா கண்ணு நல்லாயிருக்கு.
சரிங்க சார், ஓகே.
ஆமாம், வந்து வயலை பார்க்குறாங்க, நேரடியாக வந்து பார்த்துட்டு மருந்து தராங்க.
ம். சரிங்க சார்.
களைக்கொல்லியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அவங்கள்ட்ட சொன்னோம்னா மருந்து அங்கே தான். இங்கே எங்கேயுமே சரவணில் கிடையாதுங்க.
ஆ.
இப்போ சுற்றுலா அக்ரியில் கிடைக்கிற மருந்து எங்கேயுமே கிடையாது.
ஆமாம்.
நானும் சுற்றி பார்த்துட்டு தான் அப்புறம் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் நான் வந்து அப்புறம் வாங்கி வந்து போட்டது.
ம்.
போட்ட போகிற நல்லாயிருக்கு.
அதான் இப்போ உங்களுக்கு லேபர் பிரச்சனையே இல்லை. வயலுக்கு வந்து நம்ம அதிகமாக ஆளுங்களை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு.
ஆமாம் ஆமாம், கிடையாது கிடையாது. இதுக்கே அவங்க பேசி கிடப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணி விட்றீங்க, வேலையா இல்லையா தான் எங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஜனங்க.
ஆ. ஆ. நம்ம வந்து இப்போ ஆள் செலவை குறைச்சிட்டு கண்ணோட வளர்ச்சியும் நல்லா பார்த்துக்குறோம்.
ஆமாம், ம்
அதுவும் இல்லாமல் நிறையா வயலில் பழுது கன்று வந்து ஒரு கன்று சின்னதாகவும் ஒரு கன்று பெருசாகவும் இருக்கும்.
போட்டுக்கிட்டு இருப்போம். இதில் கிடையாது.
இதில் அந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் கண்ணுமே ஆரோக்கியமாக நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், பழுது கண்ணே போடல இல்லை.
ம்.
ம். இப்போ 50 நாள் ஆகுது, எதுவுமே போடல.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்கில் மருந்து வாங்கி பயன்படுத்துனதுனால ஹாப்பி தானே சார் எதுவும்?
பயனு ரொம்ப பாதிக்கு பாதி எனக்கு செலவு குறைஞ்சி போச்சு.
ஆ. சரிங்க சார்.
அந்தாண்டெல்லாம் அப்புறம் தெரியல உங்களை.
ம்.
அப்புறமா தான் நான் இது மாதிரி எங்கேயோ ஒருத்தர்கிட்ட பேட்டி எடுத்து பார்த்துட்டு தான் நான் அப்புறம் அதில் அங்கே வந்து அப்புறம் அதை ஃபாலோ பண்ணி தான் நான் இந்த கன்று போட்டேன்.
சரிங்க சார்.
சுற்றுலா அக்ரியை இது பண்ணி அவங்க சொன்ன மெத்தடில்.
ம்.
ம்.
சரி, ஓகேங்க சார். நன்றி சார்.
வணக்கம்.